ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் ஒரு சூப்பரான நல்ல கிறிஸ்பியான மொறுமொறு நாடா பக்கோடா தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எப்படி சிம்பிளாக செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் இட்லி அரிசி எடுத்து ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நம்ம மிக்சியிலே இதை அரைச்சி ஊற்றிக்கலாம். கூடவே பொட்டுக்கடலை அரை கப் எடுத்து பவுட்ரு பண்ணிக்கிட்டேங்க. ஒரு சிட்டிகை காரப்பொடியும் பெருங்காயப்பொடி விருப்பம்னா சேர்த்துக்கோங்க. நம்ம அரிசி அரைக்கிறப்பே சால்ட்டு போட்டு அரைச்சிட்டேங்க. வேணும்னா பார்த்து டேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கூட வேணும்னா ஆயில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கடாயில் எண்ணெயை ஊற்றி அவக்காடோ ஆயில் இங்கே இருந்தது, அதை தாங்க நான் ஊற்றி பண்ணுறேன். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக தட்டி தட்டி புழிஞ்சேங்க. இந்த நாடா பக்கோடா அரிசியில் நம்ம பெருசாக புழிஞ்சோம்னா நிறைய எண்ணெய் ஊற்றணும். கம்மியாக எண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். அதனால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு லேயராக புழிஞ்சிட்டு பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் தாங்க வச்சு பண்ணுறேன். ஆனால் கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வந்ததுங்க. இந்த நல்லா பனி பேஞ்சு விட்டாலும் குளிர் அதிகமாக தாங்க இருக்குது. அந்த டைமில் நம்ம கிறிஸ்பியாக ஒரு ஸ்நாக்ஸ் செய்து சாப்பிட்டா ரொம்பவே நல்லா இருக்கும். அதனால தாங்க இந்த நாடா பக்கோடா பண்ணேன். கொஞ்சமாக ஒரே ஒரு கப் அரிசி தாங்க பண்ணேன். நல்லா நிறையவே வந்தது. அது 2-3 அச்சு வந்தது. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக எல்லாருமே செய்யலாங்க இதை. பாருங்கள், எண்ணெய் நம்ம என்ன எண்ணெய் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் மட்டும் கொஞ்சம் பொங்கி பொங்கி வரும். அதனால் ஆலிவ் ஆயில், அவக்காடோ ஆயில் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ ஸ்நாக்ஸ் வந்தது ஒரு கப் மாவே. நல்லா மொறு மொறுன்னே இருக்குது. ஒரு 4-5 டேஸாகவே சூப்பராகவே இருக்குது. இதே போல் நீங்களும் இட்லி அரிசியும் பொட்டுக்கடலையும் போட்டு அரைச்சி சூப்பராக யம்மியாக மொறு மொறுன்னு நாடா பக்கோடா செய்து பாருங்கள். Thank you.